ஒவ்வொரு மாணவரும் அவங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தைங்க. ஆனால் இந்த நிறுவனத்தை பொறுத்த மட்டும் அங்கே படிக்கிற எத்தனை மாணவர்களும் அந்த நிறுவனத்துடைய குழந்தைங்க தான்.
குழந்தைகள்.
இதில் ஏற்றத்தாழ்வு இருக்காது. ஒருத்தருக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாத அனைவரும் நம்முடைய குழந்தைங்க தான் சொல்லிட்டு மாணவர்களுடைய வசதிக்கு ஏற்றார் மாதிரி வந்து எங்களுக்கு இந்த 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 இதுக்கு இந்த இது படித்தா நாங்கள் இப்படி போவோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே பண்ணி கொடுக்கணுன்ற நோக்கம்தான் இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தில் அவங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறோம். எங்களால் முடிஞ்சது பஸ் வசதி, அந்த பஸ்ஸு வந்து தவறாமல் வர்ற மாதிரியே பார்த்துக்குறோம். அதே மாதிரி க வந்த உடனே இங்கே வந்து அவங்களுக்கு வந்து எல்லாம் இல்லை இல்லைன்னா கூட ஒரு ஒரு த ஒரு தரமான உணவு கொடுக்கணும், நல்லா படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து மாணவர்கள் நிறுவனம், நிறுவனம் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து கருத்துக்களை பரிமாறிக்கணும் தான் எந்த ஒரு வேலையும் நாங்கள் செய்கிறோம். மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி வாங்கி நம்ம ம திறமையாக இருக்கிற இந்த மாணவர்களுக்கெல்லாம் மேல் மேலும் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷத்தில் கடைசி வருஷத்தில் வந்து அந்த மாணவர்களை வந்து வெளிநாட்டில் இருக்கிற அந்த யூனிவர்சிட்டிங்களுக்கெல்லாம் இட்டுன்னு போயிட்டு அங்கே ஒரு ஆறு மாதம் அவங்கள நல்லா படிக்க வச்சு அந்த திறமையெல்லாம் அவங்க வாங்கி அந்த திறமைங்கெல்லாம் இவங்க வாங்கி இங்கே வந்து அந்த திறமையின் மூலமாக வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணுன்றது தான் என்னுடைய ஒரு விருப்பம் விருப்பம். அதுக்கு நம்ம மத்திய அரசாங்கம் நம்மளுக்கு அனுமதி கொடுக்கணும் கொடுக்கணும். ஆனால் அந்த அனுமதி வந்து யூனிவர்சிட்டிக்கு இருக்குது, இது டீம்டு யூனிவர்சிட்டிக்கு இருக்குது, இது செல்ஃப் ஃபைனான்சிங் இல்லை.
டீம்டு யூனிவர்சிட்டி
அதனால் வந்து ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸு கூட அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்காக நீங்கள் ஒரு கட்டுப்பாடு போடுங்க. ஒரு மாணவர் வெளிநாட்டுக்கு போய் இந்த திறமைகளை அவர் பெறணும்னு சொன்னால் எந்தெந்த எலிஜிபிலிட்டி அவருக்கு இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி எலிஜிபிலிட்டி மெட்ர எல்லா இடத்துலையும் இருப்பாங்க மாணவர். எல்லா இடத்துலையும் திறமைன்றது மறைஞ்சிருக்குமே தவிர திறமை இல்லாத வந்து இல்லை கிடையாது.
இல்லாத கிடையாது.
அந்த திறமையை நீ வெளி கொண்டு வரணும்னா அரசாங்கம் முழு முயற்சி எடுத்து இந்த தனியார் பொறியியல் கல்லூரிகளை கூட ஒரு ஆறு மாதம் இன்டர்ன்ஷிப் மாதிரியே அந்த அந்த யூனிவர்சிட்டிங்களுக்கு போய் அவங்க வந்து இவங்களுடைய திறமையை அங்கே வளர்த்துக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கமே, என்னுடைய முழு நோக்கமே அது, முக்கிய நோக்கம் அது.
மெயின் முக்கிய நோக்கமே அதான்.
அரசாங்கம் சொல்லுது இது வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு எட்டு செமஸ்டரு எட்டு செமஸ்டரில் எட்டு செமஸ்டர் எக்ஸாம் எழுதி அதெல்லாம் படித்து பாஸ் பாஸ் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கல்வியில் வந்து அந்த மாணவர்கள் வந்து முழு கவனம் அதில் செலுத்தணும். ஏன்னா வந்து அந்த பருவன்றது பெற வேண்டியது பெற வேண்டிய நேரத்தில் தான் பெற முடியுமே தவிர அப்புறமா பண்ணிக்கலாம்னு சொன்னால் முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு செமஸ்டர்னால் ஃபஸ்ட்டு செமஸ்டரை தன்னுடைய பணியை முடிச்சிடணும். செகண்ட் செமஸ்டருக்கு தேர்டில் போகலாம், ஃபோர்த்தில் போகலான்னு நினச்சா நிச்சயமாக வந்து பாரம் அதிகமாக போயிடும். ஃபஸ்ட்டு செமஸ்டர் இருக்கிற சிலபஸ் அவர் முடிச்சிடணும். செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது மாதிரி வந்து அந்தந்த நேரத்தில் எப்படி சாதாரணமாக வந்து மற்றவங்க மற்ற உதாரணம் சொன்னால் கூட என்னை பொறுத்த மட்டும் சொல்கிற உதாரணம், காலையில் எழுந்தால் பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் முடிச்சிடணும். மத்தியானம் லஞ்சுன்னா மத்தியானம் லஞ்ச், ஈவினிங் நைட் டின்னர்னா டின்னர். இல்லை இல்லை நம்ம வந்து ஈ காலையிலையும் மத்தியானம் எல்லாம் சேர்த்து நைட்டு டின்னர் சாப்பிடணுன்னா முடியாது, தாங்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த கல்வி கூட அந்தந்த நேரத்தில் அந்தந்த செமஸ்டரில் படிக்கணும். நல்ல கல்வியை படிக்கணும். கல்வியோடு நல்ல திறமையை வளர்த்தணும். நம்முடைய குழந்தை வந்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதனுடைய மகிழ்ச்சி தான் தனக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெற்றோர்கள் வந்து சிரமப்பட்டு சிரமப்பட்டு தன்னுடைய குழந்தைக்காக பணம் செலுத்தி அதெல்லாம் பண்ணி, வசதி படைச்சவங்க எல்லாரும் இருக்க மாட்டாங்க. வசதி படைச்சவங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருப்பாங்க. இன்னொரு ஒரு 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 நடுத்தரமாக இருக்கிறவங்க ஒரு இருபத்தஞ்சி விழுக்காடு இருப்பாங்க. மிச்சம் ஐம்பது விழுக்காடுன்றது வசதி இல்லாதவங்க தான் இருப்பாங்க. அந்த வசதி இல்லாதவங்க கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களுடைய குழந்தைங்களை வந்து ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வைக்கணும், நல்ல படிப்பு வாங்கணும், நல்ல வேலை வாங்கணும் அப்படின்றதுக்காக தன்னண்ட பணம் இல்லைன்னா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் வாங்குறாங்க. பேங்க்கில் கடன் வாங்கி அதில் இருக்கிற அந்த சிரமங்களெல்லாம் அந்த பெற்றோர்கள் ஏற்றுக்கிறாங்க. அந்த சிரமங்க வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு சொல்லாதவே அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது செய்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. இவ்வளவு சிரமங்களை தாங்கி தன்னை படிக்க வைக்கிற அந்த தாய் தந்தையினுடைய நிலைமையை ஒவ்வொரு மாணவரும் மா மாணவியும் அதை உணர்ந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய அவங்களுடைய மனநிறைவை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு மாணவர்கள் வந்து நம்மளுக்கு வந்து கல்வி மிக முக்கியம். இந்த நான்காண்டு காலம் அந்த கல்வியை நாம் முழுமையாக பெற்றுட்டோம்னா தன்னுடைய வாழ்க்கையில் எஞ்சி இருக்கிற ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அந்த எஞ்சி இருக்கிற அந்த வாழ்க்கை மொத்தம் நல்ல வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு இந்த நாலு வருஷத்தில் ஒவ்வொரு மாணவரும் காலையில் எழுந்து தன்னுடைய தாய் தந்தை அவங்கள வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்காக அந்த தாய் தந்தையர் என்ன பண்ணுறாங்க, நம்ம படிக்கிறதுக்கு இவ்வளோ பணம் எப்படி கட்டுறாங்க, நம்மளை எப்படி நம்மளுடைய மேலே நம்மளுடைய அன்பு செலுத்துகிறாங்க, ஏன் அவங்களுக்கு நம்மளுக்காக இவங்க வந்து தன்னை வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவங்க வந்து அர்ப்பணிக்கிறாங்கன்றது ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் ஒரு அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணி அவங்களுடைய மனநிறைவை பூர்த்தி செய்யணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை. மாணவர்களை கேட்டுக்கிறேன். தினந்தோறும் போவேன் காலேஜுங்களுக்கு, போய் தினந்தோறும் சொல்லுவேன், படித்தாதான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை. வாழ்க்கைன்றது நம்மளோட பணம் வச பணம் நிறைய இருக்குன்னா அது நம்முடைய வாழ்க்கை இல்லை. நிலப்புலம் நிறைய இருக்குதுன்னா அது வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் திறமையானவராக வெளி உலகத்துக்கு தெரியணுன்னா கல்வி என்றது முதல்ல அவசியம் அப்படின்னு டெய்லி அவங்கள்ட்ட சொல்லி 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 அவங்கள வந்து நான் வந்து என்னை எடுத்துங்க உதாரணம், எனக்கு வந்து எல்லாம் இருக்குது, உங்கள் மாணவர்களால் இந்த கல்வி நல்ல பெருமை அடையுது, ஆர்எம்கேன்னா தெரியுது, ஆர்எம்கே நிறுவனங்கள்னால் நல்லா தெரியுது.